நெஞ்சத்தை கில்லாதே இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கௌதமோட தம்பி அபிஷேக்கும் அவங்களோட மாமா ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க மாமா வந்துட்டு அபிஷேக் கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ குடிக்கிறது உன்னோட அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, தெரியும், ஆனால் தெரியாத மாதிரி காமிச்சுப்பாங்க, நானும் அப்படியே மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, இது தெரிஞ்சுக்கிட்டே தான் உங்க அம்மா என்கிட்ட வந்து என் பையனை கெடுத்துறாத கெடுத்துறாதன்னு சொல்லிட்டு இருக்காளாம். லேசா கெட்டு போயிருந்த என்ன மொத்தமா கெட்டு போக வச்சதே நீ தான், அவ வந்து என்கிட்ட எப்படி சொல்லிட்டு இருக்காளா அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. சரி, உன்னோட அண்ணனுக்கு உன் மேல சந்தேகம் வந்திருக்கா அப்படின்னு கேட்க, அவருக்கெல்லாம் என் மேல சந்தேகமே வராது, அவரை பொறுத்த வரைக்கும் நான் லக்ஷ்மணன் அப்படின்னு சொல்றாங்க. அதானே, சரி என் மேல ஏதாவது சந்தேகம் வந்திருக்குமா, நாம ரெண்டு பேரும் பண்றதெல்லாம் பத்தி அவனுக்கு சந்தேகம் வந்திருக்குமா அப்படின்னு கேட்க, இங்க பாருங்க மாமா, நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் மூளையால யோசிக்க மாட்டாரு, மனசால தான் யோசிப்பாரு. சொல்ல போனா பிக் பிரதர் ஒரு பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்லும் போது, முட்டாள் இல்ல சென்டிமெண்டல் முட்டாள் அப்படின்னு ரெண்டு பேரும் கௌதம பத்தி அந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. இல்லைன்னா நாம ரெண்டு பேரும் இவ்வளோ ஜாலியா வந்து ஒரு பைசா செலவில்லாம இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கும் போதும் அப்ப அபிஷேக் ரொம்ப கோவமா, இல்ல மாமா, என்னதான் இருந்தாலும் வந்து எல்லாத்துக்கும் நான் அண்ணன் கிட்ட கணக்கு காமிக்க வேண்டியதா இருக்கு. எங்க அப்பா இறந்தப்போ கடைசி காலத்துல எங்க அம்மா தானே கூட இருந்தாங்க. ஆனா இருந்தும் எங்க அப்பா மொத்த சொத்தையும் அவர் பேர் மேல எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இப்போ ராஜ வாழ்க்கை வாழ்ந்தாலும் எதுவும் எனக்கு சொந்தம் கிடையாது. இந்த மொத்த சொத்தையும் என் பேருக்கு மாத்தி எழுதணும், அப்பதான் நான் இந்த வீட்டுல வந்து ராஜா மாதிரி வாழ முடியும் அப்படின்னு வந்து பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கு அவங்க மாமா வந்துட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மதுவோட அம்மா அவங்க தங்கச்சி அப்படின்னு ரொம்ப பரபரப்பா வந்து முகூர்த்த தேதி குறிக்கிறதுக்காக கௌதமோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ரெடி ஆயிட்டு இருப்பாங்க. மதுவோட அம்மா ஃபேஸ் பேக்லாம் போட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரெடி ஆயிட்டு இருப்பாங்க. இப்போ மதுவோட தங்கச்சி வந்துட்டு ஃபேஸ் பேக் போட்டுக்க சொல்லி கூப்பிடுவாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, அந்த மூஞ்சிக்கே இந்த மூஞ்சி போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கேன். அதை பார்த்து ரேணுகா வந்துட்டு, மது இப்போதான் நீ என்னோட ஃபார்முக்கே வந்திருக்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்ற நீ அப்படின்னு கேட்க, இங்கே பாரு, புருஷன் கூட நல்லா இருக்கணும்னா புருஷனை எப்போ பாரு திட்டிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க தங்கச்சிலாம், அக்கா அம்மா உனக்கு எப்படியெல்லாம் டிப்ஸ் கொடுக்குறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. மதுவோட வீட்டில இருந்து எல்லாமே ரெடியாகி வந்து கௌதமோட வீட்டுக்கு வந்து வந்துருவாங்க. ஆனா கௌதம் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கிரிக்கெட் மேட்ச் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. சந்தோஷ் வந்து எல்லாரையும் welcome பண்ணிட்டு நேரா கௌதமோட ரூமுக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமா மேட்சை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்த சந்தோஷ் வந்துட்டு, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, கல்யாண தேதி குறிக்கிறதுக்காக கீழே எல்லாரும் வந்துட்டாங்க, இங்க என்னடான்னு நீ மேட்ச் பார்த்துட்டு இருக்க, என்னடா நீ சின்ன குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. டேய் நான் ரெடி ஆயிட்டேன், ட்ரெஸ் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். டேய் முதல்ல ரெடியாகி வாடா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ரிமோட்டை பிடுங்கிடுறாங்க.
ஒழுங்கா ரிமோட்டை கொடு, இன்னும் 2 பால் தான் இருக்கு, மரியாதையை கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷ் வந்துட்டு சரிந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரிமோட்டை கொடுத்துட்டு போறாங்க. திரும்பவும் டிவி ஆன் பண்ணலான்னு வரும்போதும் டிவி ஆன் ஆகாது. என்னடா ஆன் ஆகல அப்படின்னு சொல்ல, எப்படி ஆன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிமோட்ல இருக்கிற பேட்டரியை சந்தோஷ் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடிடுவாரு. அதுக்கப்புறமா கௌதம் ரெடியாகி கீழே வராரு. அதுக்கப்புறம் 2 பக்கமா வந்துட்டு ஐயர் வந்து வந்திருப்பாங்க. அப்போ வந்து முகூர்த்த தேதியை வந்து சொல்றாங்க. இவங்க பக்கம் கௌதம் சைடு வந்த ஐயர் வந்துட்டு அவர் ஒரு தேதியை சொல்ல, அவங்க மதுமிதா சைடு வந்தவங்க இன்னொரு தேதியை வந்து சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சகுந்தலாவோட அண்ணன் வந்து சொல்றாங்க, என்ன சக்கு இது, 2 பேரும் வந்து ஆளுக்கு 2 தேதியை குறிச்சு வச்சிருக்காங்க, நாம 2 கல்யாணத்தையும் வந்து ஒரே தேதியில பண்றதா தானே இருந்தோம், இப்போ என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இவங்க பக்கம் கௌதம் சைடு இருக்கிற அந்த ஐயர் வந்துட்டு அந்த ஐயர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்க, நான் சொல்கிற தேதியை ஒத்துக்கோங்க, உங்களுக்கு நான் வேணா பணம் கூட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவர் வந்துட்டு இங்கே பாருங்க, நான் எதுவுமே வந்து சாஸ்திரப்படி தான் செய்வேன், அதெல்லாம் நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி 2 பேரும் வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ கௌதம் வந்துட்டு, என்ன நீங்கள் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, இப்போ என்ன நானே வந்து ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து மேரேஜ் வந்து சண்டேல நடந்தால் நல்லாயிருக்கும், நான் ஒன்றும் ஃப்ரீயாக இருப்பேன், அதனால ஒரு சண்டேல வர ஒரு டேட்டே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போது சகுந்தலாவும் ரேணுகாவும் வந்துட்டு, அது எப்படி ஒரு கல்யாண தேதியை குறிக்கிறோன்னா அதெல்லாம் வந்து முகூர்த்த நாள் பார்த்து தான் குறிக்கணும், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, குழப்பம் வேண்டாம், அந்த 2 பத்திரிகையும் இப்படி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த டேட் எழுதினதை வந்து 2 பேர்கிட்டேருந்து அந்த பேப்பரை வந்து வாங்குறாங்க. குழந்தைங்க கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க, நாம அவங்களே எடுக்க சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சந்தோஷோட பொண்ணை கூப்பிட்டு ஒரு இது வந்து எடுக்க சொல்லி சொல்கிறாங்க. அதில் 8ஆம் தேதி வந்து வருது. அன்னைக்கே வந்து எங்கள் கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாரும் வந்து ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சகுந்தலா வந்து ரேணுகா கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன சகுந்தலா, என்ன ரேணுகா, ரொம்ப சந்தோஷமா இப்போ உங்களுக்கு அப்படின்னு கேட்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், கல்யாணத்துக்கு எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு கேட்க, என்ன க்ளோஸாக இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டா ஒரு 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னதுமே 10,000 பேரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரேணுகா சமாளிக்கிறாங்க. பரவாயில்ல, கௌதம் பழனிசாமி கல்யாணம்னா சும்மாவா என்ன அப்படின்னு சொல்ல, ஆமா பணம் தண்ணி மாதிரி செலவாகும்ல அப்படின்னு சொல்லும் போது, இது பணத்தை பத்தின விஷயம் கிடையாது, பிரஸ்டீஜ் பத்தின விஷயம். இவ்வளோ பெரிய குடும்பத்துல கல்யாணம் நடக்குதுன்னா அவங்க நிறைய கெஸ்ட் எல்லாம் வருவாங்க, அவங்கள நல்லபடியா நம்ம கவனிச்சுக்கணும்ல, பணம் செலவாக தான் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் அந்த மாதிரி வருவாங்க, ஏன்னா நானும் மிஸ் கோயம்புத்தூர்ல அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவங்களோட கதையை வந்து எடுக்கிறாங்க. எனக்கும் அப்போ நானும் ஒரு செலிபிரிட்டியா இருந்தேன்ல, அதனால எனக்கும் வருவாங்க அப்படின்னு சொன்னதுமே, என்னது செலிபிரிட்டியா அப்படின்னு சகுந்தலா கேட்குறாங்க. ஆமா நானும் மிஸ் கோயம்புத்தூர் தானே அப்படின்னு திரும்பவும் அதையே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு கௌதமும் சந்தோஷம் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அபர்ணா வந்து மது கிட்ட போயிட்டு, மது என்னோட ஹஸ்பண்ட் எங்க இருக்காருன்னு தெரியுமா, எங்க போனா என்னோட ரப்பர் பேண்டோ உன்னோட ஹஸ்பண்டோ எங்க போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொன்னதுமே மது வந்து முறைக்கிறாங்க.
அப்போது கரெக்டாக வந்துட்டு கௌதமும் சந்தோஷம் அங்கே வராங்க. சாரி, உன்னோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்ட் இப்போ ஓகேவா, இதோ வராங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் வந்து அப்பர்ணாக்கு சிக்னல் கொடுக்குறாங்க. உடனே ரெண்டு பேரும் அவங்கள வந்து தனியாக விட்டுட்டு அங்கேருந்து ஓடிடுவாங்க. அதுக்கப்புறமா கௌதம் வந்து மது கிட்ட வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ நாம என்ன பேசுறது அப்படின்னு கௌதம் யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. மது வந்து அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. சரி ஏதாவது பேசலாம் அப்படின்னு கௌதம் வந்துட்டு ஹலோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மதுமிதாவும் ஹலோ அப்படின்னு திரும்பவும் சொல்கிறாங்க. திரும்பவும் கௌதம் வந்துட்டு ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மது வந்துட்டு திரும்பவும் ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கௌதம் யோசிக்கிறாரு, ச்சே என்ன நாம இப்படி உளறிக்கிட்டு இருக்கோம், வேற ஏதாவது பேசுவோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மதுக்கிட்ட வந்து இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த சாரீ நல்லா இருக்கு ஆனால் நான் நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போது கௌதம் வந்துட்டு நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க, உண்மையாகவே இந்த சாரீ உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அன்னைக்கு நீங்கள் என்ன கலர்னு கூட தெரியாமல் அப்படியே வந்து நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே அந்த மாதிரி நினச்சிங்களா அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க, நீங்கள் நான் வந்து இந்த சாரியில் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நல்லா இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன், இந்த அவுட்ஃபிட் உங்களுக்கு ரொம்ப சுமாராக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கௌதம் வந்துட்டு இங்கே பாருங்க, அன்னைக்கு கதை வேற, இன்னைக்கு உண்மையாகவே இந்த சாரியில் நீங்கள் நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருங்க எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து அங்கேருந்து போவாங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. இதோடு இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.